வணக்கம். ஒரு முக்கியமான ஒளிப்பதிவு. முதலில் ஜோதிடர், சாத்திரம் பார்க்கிறவர், தமிழ்நாட்டு சாத்திரம் பார்க்கிற ஒருவர், அவரிடம் ஒரு பேட்டியை ஒரு கேட்கிறார். அதை யூடியூப் மூலம் பார்த்தேன். அதாவது அவர் கேட்கிறார், நாம் தமிழர் கட்சியின் நிலை எப்படி எதிர்காலத்தில், சீமான் நிலை எப்படி, சீமான் அவர்களின் நிலை எப்படி எதிர்காலத்தில்? அதற்கு அவர் சொன்னார் கீழே போகும் என்று. அதுக்கான பல காரணங்களை அவர் சொன்னார் சாத்திர ரீதியாக. நான் இப்போது ஈழத்தில் முடிந்த தமிழீழ போராட்டத்தின் ஒரு முக்கிய ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதாவது ஆனையிறவு முதல் சமர், ஆனையிறவு பிடிப்பு போராட்டத்திலே மாத்தையா என்றவர், விடுதலை புலிகளின் தளபதியார் இருந்த மாத்தையா என்பவர், அவர் தான் தலைமை தாங்கினார். ஆனால் அவர் ஒரு இதில் சின்ன பிள்ளை விட்டுட்டார். என்னென்றால், கடலால் வந்த கடற்படை இராணுவங்களை இறக்கும் வரையும் விட விட அடிக்க வேணாம், இறங்கினதுக்கு பிறகு அடிங்கன்றார். அதால் தான் அது வெற்றி முடியவில்லை. ஆனால் இதன் பிறகு அவருக்கு பிரச்சனைகள் வருது. உள்ள இருந்த தளபதிகள் அவரை பற்றி பிழையான தகவலை தலைவரிடம், தேசிய தலைவரிடம் சொல்லிக் கொடுக்கிறார். படிப்படியாக அவர் இல்லாமாக்கப்பட்டார். ரைட். அதே நேரம் தமிழீழத்தின் கிழக்கு மாகாணமாகிய மட்டக்களப்பில் மாவட்டத்தில் உள்ள ஒரு தளபதியாக இருந்தவர் கரிகாலன் என்றவர். அவர் ஒரு படித்த மனிதர், வடிவாக கையாண்டு எல்லா பிரச்சனையும் செய்யக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் அங்கு தலைவரோடு முக்கியமாக நெருக்கமாக இருந்த கருணா என்பவர், அந்த தளபதி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு விட்டுட்டு அவரை யாழ்ப்பாணத்துக்கு எடுத்தார் எங்களோட தலைவர், தேசிய தலைவர். அதன் பிறகு இனப்பிரச்சனை, தமிழீழ போராட்டம், 2,75,000 தமிழ் மக்கள் போராளிகள் உட்பட அழிக்கப்பட்டு மௌனிக்கப்பட்டார்கள். இதன் தொடர்ச்சி இந்த இரத்த மோடிய அந்த மக்களின் இறப்பு, தமிழர்களின் இறப்புகளை கண்டித்தான் சீமான் தலைமையில் பல ஆர்ப்பாட்டங்கள், பல பேரும் பல கட்சிகள் எல்லாம் நடந்தால் சீமான் தான் அதை முன் ஆக்ரோஷமாக எடுத்தவர். அதன் பிறகு இனி அவர்கள் எடுத்த முடிவு, இனி சரிவரா நமக்கென்ற ஒரு தமிழ் கட்சி வேணும், நம்மளை ஏமாத்துறான் தமிழன் என்று அவர்களை இனங்கண்டு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கட்சியை ஒரு கட்சியாக கொண்டு வர்றதுக்கு முக்கியமாக இருந்த அவரோடு இருந்தவர் வெற்றிக்குமரன் பொறியியலாளர். அடுத்தது நான் நினைக்கிறேன், அடுத்தது பேராசிரியர் கல்யாண சுந்தரம். அவர்களும் இல்லை இப்போது நாம் தமிழர் கட்சியில். அதுக்கு பிறகு நாம் தமிழர் குறிப்பிடத்தக்க அளவு வளர்ச்சி அடைந்து 8 ஒரு மாநிலத்திலே அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக மாற்றப்பட்டது. ஆனால் இந்த நிலையிலே காளியம்மாளின் வெளியேற்றம் ஒரு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். காளியம்மாள் ஒரு ஆரம்பத்திலே ஒரு சமூக சேவையாளர், சோசியல் அந்த ஒர்க்கராக இருந்தவரை கொண்டு நாம் தமிழர் கட்சியிலே அறிமுகப்படுத்தியவர் சீமான். அதான் அவர் வெளியுலகத்துக்கு காட்டப்பட்ட முதல் இது. அதன் பிறகு அவருடைய பங்களிப்பு நாம் தமிழர் கட்சிக்கு அளப்பெரியது. திருமதி காளியம்மாளின் பங்களிப்பு. நான் ஒரு விஷயத்தை சொல்லி இதை அந்த விஷயத்தை முடிக்கிறேன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பொறியியலாளர், இன்ஜினியர்ஸ், அவங்க சொல்ல போனால் ப்ராப்ளம் சொல்பவர்கள் தான் இன்ஜினியர்ஸ். அதாவது எல்லா பிரச்சனையும் தீர்ப்பவர்கள். ஒரு கட்டடம் ஒன்று கட்டணும் என்றால் அதுக்கான அழகான ஃபவுண்டேஷன், அத்திவாரம் எல்லாம் போட்டு அதுக்கு பிறகு தான் அந்த கட்டடங்கள் அதுக்கு முதல் டிசைன் பண்ண வேணும். ரைட். அதே நேரம் ஒரு உயர்ந்த கட்டடம், பழைய கட்டடம் ஒன்று இருக்குது, அதை இடிக்க வேணும் என்றாலும் பக்கத்துள்ள கட்டடங்களுக்கு சேதங்கள் வராமல், மக்களுக்கு சேதம் வராமல் அதை அழிக்கிறண்டாலும் பொறியியலாளர் செய்வார்கள். அதை போல தான் காளியம்மாளும். என்னத்தை பார்த்தேன் என்றால், காளியம்மாளுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பிலே ஒரு மீட்டிங், ஒரு கருத்த கூட்டம் பேச்சிலே போனாலும் அந்த விஷயத்தை அவர் ஆழமாக வடிவாக அதை இது பண்ணி பேசுவார். அப்படி ஒரு டேலண்ட் ஒன்று தேவையான இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு டேலண்டான ஆள். அவவும் காளியம்மாளும் ஒரு இந்த வளர்ச்சி நாம் தமிழர் கட்சிக்கு முக்கியமான ஒரு பங்களிப்பு செய்திருக்கிறார். ஆனால் இதை திமுக அரசு ஒருபோதும் விடாது. திமுக அரசு நாம் தமிழர் கட்சியையும் பிளவுபடுத்துகிறோம், சீமான் அவர்களையும் பிரச்சனைப்படுத்துவோம் தொடர்ச்சியாக செய்யணும்னா அவங்க அரசு அவங்களே அடிக்கிற பணம் இருக்கு, ஆற கொடுத்தாவது செய்வார்கள். இந்த நிலையில தான் வருண்குமார் போலீஸ் அதிகாரி, இன்னொரு ஒருதன் திருச்சி சூர்யாண்டு, இவர்களெல்லாம் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அவர்கள் தான் இப்போது ஒரு பேட்டியிலே பார்த்தேன், தான் அக்கா விஜயலட்சுமி அக்காவை கொண்டு வந்தா சீமான் அடங்கிடுவார் என்று அதை செய்திருக்கிறார்கள் ஒரு பக்கத்தில். அடுத்த பக்கத்தில் வழக்குகள் தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த ஊடகங்கள் இதெல்லாம் காளியம்மாளை பற்றி தொடர்ச்சியாக செய்திகளை எழுதினார்கள். இந்த நிலையில் தான் அந்த நிலையில் தான் ஒரு ஒலிப்பதிவும் வெளியாகிக்கு. அதன் பிறகு காளியம்மாள் தோன்றி கூட்டம் நடத்திய பேச்சுகள் இது பண்ணாலும் சில அவருடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக மேலதிக அரசியல் பேச்சுக்கு போகாமல் இருக்கலாம். இதன் பிறகு பத்து நாம் தமிழர் கட்சியும் சந்தேகப்பட்டிருக்கலாம், அல்லது அதுக்கு உள்ளே இருக்கிறவர்களும் பிழையான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கலாம். இதுக்காக தான் நான் தமிழீழத்தை பற்றி சொன்னான்.
ஆனால் அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் வெளியே வருவா வெளியேறுவாண்டு திமுக கும்பல்கள் பல பிரச்சனைகளில் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் அண்மையில் வெளியிட்ட ஒன்றில் நான் பார்த்தேன் அந்த ஒளிப்பதிவை. தங்கச்சி விரும்பினால் இருக்கட்டும் போகட்டும் என்றார். உண்மையாக நல்ல ஒரு வசனம். அதுக்கு பிறகு அவர் சொன்ன இலையுதிர்காலம் களையுதிர்காலம் என்ற ஒரு பிள்ளையான வசனம். அதுக்கு பிறகுதான் காளியம்மா அந்த முடிவு எடுத்திருக்கிறான் நினைக்கிறேன், எடுத்து விலகி இருக்கிறான் நினைக்கிறேன். ஆனால் அவர் வெளியிட்ட அறிக்கை ஒரு கொஞ்சம் தான் பார்த்தேன். அந்த யூடியூப் சேனல் மூலமாக ஒரு ஆள் வெளியிட்டிருக்கு. ஆகவே ஒரு சந்தோஷமான விஷயம். அவர் தேசிய தலைவரின் கொள்கையை இது பண்ணி தான் தமிழ் தேசியத்தையே தொடர்ந்து பயணிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். வாழ்த்துக்கள். ஆனால் என்ன நான் சொல்கிற உங்களோட இமெயில் கூகுளில் பார்த்தேன், தொடரும் இல்லை. உங்களுக்கு தேவை என்றால் நான் டிசைன் பண்ணியே அனுப்பேன். ஒரு கட்சியை நீங்கள் தொடங்கணும்னு எல்லாம் திமுக அவங்க போகிறத விட நீங்கள் போக மாட்டீங்கள். அது உறுதியாயிட்டு நீங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அந்த அறிக்கை. ஆகவே நீங்கள் ஒரு கட்சியை தொடங்கலாம். என்னை பொறுத்தவரையில் நான் உங்களுக்கு சொல்கிறது, நான் தமிழ் தேசிய மீட்பு முன்னணி அல்ல முன்னணி என்ற ஒரு கட்சி, ஒரு பார்ட்டியை தொடங்கி முதலில் வெளியேறிய வெற்றி குமரன் பொறியியலாளர் அவர்களையும் மற்றது பேராசிரியர் கல்யாண சுந்தரத்தையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒரு கட்சியை இது பண்ணலாம். அது உங்களுக்கும் ஒரு உறுதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதன் பிறகு நீங்கள் எதிர்காலத்தில் எலெக்ஷன் வந்தால் நாம் தமிழர்களோட சேர்ந்தும் கூட்டணியாக கூட்டு கட்சியாக கேட்கலாம். அந்த நேரம் ஒரு மரியாதையும் இருக்கும், இது இருக்கும். ஆகவே நீங்கள் செய்கிற அவசரமாக செய்ய வேண்டிய முடிவு இதுதான். ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்து நீங்கள் போகிறது நல்லம் என்று கூறி எனது இந்த குறு ஒளிப்பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.